Hi friends, welcome to Life Tips channel. Idli வச்சு என்ன செய்யுதுன்னு பார்த்துட்ருக்கீங்களா? கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இட்லி எடுத்து அதை பீஸ் பீஸாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீஸ் பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. இப்போது இதை வச்சு என்ன செய்யுதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு நம்ம முருங்கைக்கீரை பொடி எடுத்துக்கிடுவோம். இதை வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ட்ரிப் போனீங்க அப்படின்னா கூட நீங்கள் இதை தரலாம். இதை 2 டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா அது வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா வெடித்தா மட்டும்தான் அது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வெடிக்கணுங்க. வெடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் சேர்ப்போம். இப்போது கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துருவோம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்து சேர்த்துருவோம். அப்புறம் காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்துருவோம். இப்போ நல்லா சேர்த்து இதை நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த இட்லி பீசஸை எடுத்து சேர்த்துக்கிடுவோம். இப்படி நம்ம சேர்த்துட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக பொரிய ஆரம்பிப்போம். பொரிஞ்சோடனே நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டு இருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது கூட நம்ம அந்த முருங்கைக்கீரை பொடியை ஆட் பண்ணிக்கிடுவோம். 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணணும், அப்படின்னா தான் அது வந்து சூப்பராக இருக்கும். இப்போது கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஆட் பண்ண பிறகும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணுங்க. அந்த இட்லியில் வந்து அந்த பொடி வந்து ஒட்டணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, இப்படி தான் இருக்கும். இப்போ இதை நம்ம தட்டில் வச்சு சர்வ் பண்ணிடலாம். இது மாதிரி நிறையா ஹெல்ப்ஃபுல் டிப்ஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் லைஃப் டிப்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.